நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
Arasu T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள் வாசிப்பது உங்கள் விஷ்ணுபிரியா. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினான்காம் தேதி தேசிய குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை பல்வேறு நிகழ்ச்சிகள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன்படி சென்னை வடக்கு மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு பிரிவு சார்பில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், கடற்கரை நிலையம் ஆகிய இடங்களில் குழந்தைகளுக்கான நடைபேரணியும் அதனைத் தொடர்ந்து குழந்தைகள் உரிமைகள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. குழந்தைகளுக்கான இந்த நடைப்பயணத்தில் குழந்தை பராமரிப்பு நிறுவன ஊழியர்கள், மாணவர்கள், தன்னார்வலர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் திரு மதியழகன் மற்றும் செல்வி ஷெர்லின் ஆகியோர் குழந்தைகள் தின விழாவின் முக்கியத்துவம் குறித்து பேசினர். அதனைத் தொடர்ந்து கையெழுத்து இயக்கம் நடைபெற்று இயக்கம் நடத்தப்பட்டு நன்றியுரையுடன் நிகழ்ச்சி நிறைவு செய்தனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள அரசு டிவியை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.